உயிர்காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா.
வரைக்கும் என்னென்ன உரம் கொடுக்கலான்ற அளவுக்கு நீரில் கட்டுரை உரம் நிறைய வந்துச்சு. நீங்கள் போட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே கரைஞ்சிடும்.
ம்.
நைட்ரஜன் வந்து ரொம்ப செடியோட வளர்ச்சிக்கு அத்தியாவசியமான ஒரு பொருள். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மூணும் வந்து செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப அத்தியாவசியம். இந்த அத்தியாவசியத்து பத்தொன்பது பர்சன்டேஜ் இருக்கு, மணிச்சத்தும் பத்தொன்பது, சாம்பல் சத்து மூணும் சரிச விகிதத்தில் இருக்கும்போது ஒரு செடி வந்து ஈவனாக ஒரு சமச்சீர்னு சொல்லக்கூடிய மோனோ அம்மோனியம் பாஸ்பேட் அது கொடுக்குறோம்.
ம்.
ஏன் இதில் வந்து பொட்டாஷ் வந்து மைனஸ், பொட்டாஷ் வந்து அதிகமாக தரக்கூடாது.
ம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தக்காளியில உர மேலாண்மை எப்படி இருக்கணும், நம்ம கூட தாமோதரன் அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம் தாமோதரன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், சூப்பராக இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க
சூப்பர். முதல் நாற்பத்தைந்து நாட்கள் தக்காளியில உர மேலாண்மை எப்படி இருக்கும்?
சார்? தக்காளி வந்து ஒரு மூன்று மாத பயிர், நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். இந்த மூன்று மாத பயிரில் சமச்சீரான உர மேலாண்மை முறை வந்து பின்பற்றணும்.
ஓகே. ம்.
அதை ரசாயனமாக இருக்கலாம், உயிரியல் முறையாக இருக்கலாம். இது ரெண்டுமே கலந்து தான் நீங்கள் பயன்படுத்தணும்.
ம்.
நம்ம வந்து இப்போ ரசாயன முறையில் நம்ம சொல்ல வந்திருக்கோம்.
ஓகே.
முதல்ல நடவு நட்டுலேருந்து கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் நம்ம சொல்ல வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து நடவு செஞ்சிட்டோம். கரெக்டாக நடவு நம்ம வந்து மல்ச்சிங் ஷீட் முறையில் தான் வந்து நம்ம நடவு செஞ்சுருக்கோம், நம்ம காமிச்சிருக்கோம்.
ஆமாம்.
ஸோ அந்த மல்ச்சிங் ஷீட்டில் வந்து மோஸ்ட்லி வந்து அடி உரமாகவே எல்லா உரம் கொடுத்துருக்கோமா சார்?
நீர் வழி உரமிடுதல், அதாவது நீரில் கரையும் உரங்களை ஏன் கொடுக்குறோம்?
ஆமாம் சார். நீரில் கரைய உரங்கள் என்னென்னா நம்ம சொட்டு நீர் பாசனம் வந்து கொடுத்துருக்கோம். முதல்ல சொட்டு நீர் பாசன முறையை வந்து பயன்படுத்துறதுனால அதில் வந்து நம்ம உரத்தை வந்து போட முடியாது, ட்ரிப்பில் வந்து கொடுக்க முடியாது நார்மல் உரத்தை.
ம். ஓகே.
அதனால தான் நீரில் கரையக்கூடிய உரங்கள் வந்து இப்போ நிறைய வந்துருச்சு.
ம்.
இப்போ வந்து அதோட வளர்ச்சி ஸ்டார்ட் டு, அதாவது நடுவு வந்து அறுபது வரைக்கும் என்னென்ன உரம் கொடுக்கலான்ற அளவுக்கு நீரில் கரைய உரங்கள் நிறைய வந்துச்சு. நீங்கள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே கரைஞ்சிடும்.
ம்.
கரைஞ்சிட்டு கரெக்டாக நீங்கள் ஏழு நாள்லேயே நீங்கள் ரிசல்ட் பார்த்துக்கலாம்.
Okay okay.
So அதுக்காக தான் நீரில் கரைய கூட உரம் கொடுக்குறோம். அதை வந்து எப்படின்னா குறைவாக தருவோம். ஸோ நம்ம ஆல்ரெடி பெட் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம், அதனால் வந்து ரொம்ப குறைவாக கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஏழு கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கான அளவு. நம்ம வந்து பெட் அப்ளிகேஷன் உரம் கம்மியாக இருந்தால் இதை வந்து உரத்தோட இன்க்ரீஸ் வந்து அதிகப்படுத்தணும். இதுதான் சார் இந்த சொட்டு நீர் வந்து கொடுக்கக்கூடிய உரங்கள். இது வந்து பொதுவாக அந்த சொட்டு நீர் உரத்தில் வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரு கிலோவுக்கு மினிமம் அஞ்சுலேருந்து பத்து லிட்டர் தண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணணும் சார்.
ம்.
ஸோ அப்போ தான் உங்களுக்கு டைல்யூட் ஆகுது, அந்த கான்ஸ்டன்ட் டைல்யூட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து பக்கெட்டில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, அதாவது இரும்பு பாத்திரத்தில் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது சொட்டு நீர் உரத்தை முக்கியமாக.
Okay okay.
நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பக்கெட்ஸ் வந்து போய் பயன்படுத்தணும். நீங்கள் கை க்ளோஸ் போட்டுக்கணும், குச்சியை வச்சு நல்லா சுற்றி விடணும், கலக்கி விடணும்.
நல்லா கலக்கி விடணும் அப்படின்னு.
கலக்கி விட்டுட்டு அடியில் வந்து ஜஸ்ட் வந்து செட்டில் ஆகும். ஒரு சில டைம் செட்டில் ஆகும், ஒரு சில டைம் நைன்ட்டி பர்சன்ட் செட்டில் ஆகாது.
ம்.
ஸோ அந்த ஜஸ்ட் அது செட்டில் ஆகுது, ஒரு ரெண்டு டைம் கலச்சி விட்டுறணும் சார்.
இந்த பிளாஸ்டிக் தான் நம்ம பயன்படுத்தணும்.
பிளாஸ்டிக் தான் பயன்படுத்தணும், மெட்டல் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது.
ம். ம்.
பயன்படுத்தினா ரியாக்ஷன் ஆகி அந்த உரம் வந்து உங்களுக்கு வந்து செடிக்கு வந்து எடுக்காது, ஒரு சில டைம் கட்டி கட்டிக்கும்.
Okay okay.
So அந்த மாதிரி முறை கன்சிடர் பண்ணணும் முக்கியமாக.
ஸோ இந்த விஷயத்தை கன்சிடர் பண்ணணும் நம்ம. ஆ.
ஸோ நீங்கள் சொட்டு நீர் உர பாசனம் பயன்படுத்தும் போது இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். ஏன்னா நம்ம இது வெஞ்சூரியில் தான் கொடுப்போம். ம்.
ஆமாம் சார். அதே மாதிரி நீங்கள் சொட்டு நீர் பாசனத்தை உரம் கொடுக்கும்போது ஒரு கால் மணி நேரத்துல அரை மணி நேரம் அந்த வயலுக்கு எவ்வளோ ஸ்பீடாக தண்ணி பாயுதோ அந்த ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்.
ம்.
ஸோ அந்த டைமிங்கில் கொடுக்கணும். ரொம்ப அதிகமாக ஓர தண்ணி கொடுத்தா அந்த பெட்டை விட்டு வெளியே போயிடும் தண்ணி.
Okay okay.
So நம்ம உரம் எந்த டைம் நம்ம கொடுக்குற டைம் ஒரு கால் மணி நேரத்தில் இழுத்துச்சு, அந்த நூறு லிட்டர் தண்ணி கால் மணி நேரம் இழுத்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி அடுத்த கால் மணி நேரம் அந்த நூறு லிட்டர் தண்ணிக்கு அந்த விட்டணும்.
ம். இப்போ செடி நடவு பண்ணிட்டோம்.
ஆமாம் சார்.
நடவைக்கு பிறகு எத்தனாவது நாள் நாம் வந்து நீர்வழி உரம் கொடுக்கணுங்க?
சார் கரெக்டாக பார்த்தா ஏழாவது நாள் வந்து நம்ம உரத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார். கரெக்டாக நம்ம அஞ்சு டு ஏழு, அதிகபட்சம் பத்து நாள்.
ம். ம்.
நம்ம நடவு நாட்டிலே ஒரு டைம் ஸ்ப்ரே கொடுத்துட்டா நம்ம பத்து நாள் வரைக்கும் அடிக்க தேவையில்ல. நம்ம நாட்டில் ஸ்ப்ரே பண்ண முடியல, மழை அதிகமாக இருக்குது, பூச்சி தாக்கம் அதிகமாக இருக்குன்னு நம்ம ஏழு நாள் ஸ்டார்ட் பண்ணிடணும்.
ஓகே.
ஏழு நாள்னும் போது பொதுவாக ஃபஸ்ட்டு ஏழு நாள் வந்து ட்ரிப் வழியாக வந்து அதிகமாக தண்ணீர் வந்து கொடுக்க தவிர்க்கணும்.
ம்.
கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் அவ்வளோ, டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் அதிகமாக, பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் கொடுக்கணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா நம்ம அதாவது ட்ரென்ச்சிங் சொல்லுவாங்க, நம்ம பக்கெட்டில் கலந்துட்டு செடிக்கு செடிக்கு நூறு எம்எல்லேருந்து ஐம்பது எம்எல் அதோட எத்தனை செடி இருக்கோ அதை டிவைடட் பண்ண நூறுலேருந்து இரநூறு லிட்டர் வாட்டர் வந்து டிவைடட் பண்ணிட்டு செடிக்கு செடியை நம்ம ஊற்றினோம்னா இன்னும் பெஸ்ட் ரிசல்ட் வந்து கிடைக்குது. சரினா ஸ்டார்டிங்ல வந்து ஒரு வேர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால செடி பக்கமே ஊற்றும் போது இன்னும் சூப்பராக உங்களுக்கு வந்து வேர் ரூட் ஃபார்ம் ஆகும். தண்டுழல்கள் நோய் வந்து கண்ட்ரோல் பண்ணோம். அதாவது அது இல்லாமல் போகிற நியூட்ரன்ட் நூறு பர்சன்ட் செடி எடுத்துக்கும், கொஞ்சம் விகரஸாக வரும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரெண்டு முறை அந்த மாதிரி பண்ணால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும் சார். அதில் வந்து என்னென்ன கொடுக்க போகிறோம் பார்த்தோம்னா ஆல் நைன்டீன் கொடுக்குறோம் சார்.
ம். All nineteen.
ஆமாம் சார்.
Okay okay sir, நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். இப்போ நீர்வழி உரமிடுதல்னு சொல்லிட்டோம், நைன்டீன் ஆல் சொல்லியிருக்கீங்க.
ஓ ஆமாம் சார். ஆமாம் சார்.
நைன்டீன் ஆல் ஏன் முதல் உரமாக நீங்கள் சொல்கிறீங்க?
சார் பொதுவாக வந்து நம்ம மனிதனாகட்டும் தாவரங்களாகட்டும் முதல்ல வந்து அதிகமாக வந்து சத்துக்கள் வந்து தேவைப்படும். முதல்நிலை ஊட்டச்சத்து நைட்ரஜன் வந்து ரொம்ப செடியோட வளர்ச்சிக்கு அத்தியாவசியமான ஒரு பொருள். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மூணும் வந்து செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப அத்தியாவசியம். இந்த அத்தியாவசியமான பொருள் ஃபர்ஸ்ட் நாற்பத்தஞ்சு நாள் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
நைட்ரஜனும் பாஸ்பரஸும். இந்த நைட்ரஜனும் பாஸ்பரஸ் இருந்தால் தான் செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப வரும். நமக்கு லாங் லாஸ்டிக்காக வந்து செடி வந்து ரொம்ப நாளுக்கு வந்து பயிர் வந்து வைக்க முடியும். நம்ம ஹீல்டு வந்து அதிகம் எடுக்க முடியும். இது வந்து குறைவாக இருந்துச்சுன்னா பூச்சியோட தாக்கமும் அதிகமாகும்.
ஓ
ஸோ இந்த மாதிரி வந்து பூச்சி நோயோட தாக்கம் வந்து அதிகமாகாமல் சமச்சீராக எப்படி உரம் கொடுக்கலான்ற முறையை தான் இந்த நைன்டி நாள் இந்த உரம். நைன்டி நாள் ஏன் கொடுக்குறோம்னு பார்த்தோம்னா தலைச்சத்து பத்தொன்பது பர்சன்டேஜ் இருக்கும், மணிச்சத்தும் பத்தொன்பது, சாம்பல் சத்து மூணும் சரிச விகிதத்தில் இருக்கும்போது ஒரு செடி வந்து ஈவனாக ஒரு சமச்சீராக வளரும். ஒன்று முன்ன பின்ன வளராமல் ஒரே சமச்சீராக வந்தால் தான் அறுவடை பண்ணுறப்ப நம்ம ஈஸியாக அறுவடை பண்ண முடியும். அதாவது பூச்சி நோய் தாக்கத்தை வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நைன்டி நாள் வந்து உரத்தை வந்து சஜஸ்ட் பண்ணுறோம் சார்.
சரி, ஓகே. இது இது எவ்வளோ அளவு வீதம் கொடுக்கலாங்க?
சார் சார் நம்ம அந்த பெட் அப்ளிகேஷனில் நம்ம வந்து நல்லா நியூட்ரன்ட் கொடுத்தா மினிமம் மூணுலேருந்து அஞ்சு கிலோ கொடுத்தா போதும்.
எவ்வளோ தண்ணீரில் கலந்து கொடுக்கலாங்க?
மேக்ஸிமம் போட்டால் நீங்கள் ஏழுலேருந்து பத்து கிலோ வரைக்கும் தரலாம் சார்.
ரெண்டாவது வேற என்ன உரங்கள் கொடுக்கலாம்?
சார் ரெண்டாவது வந்து யூமிக் ஆசிட்னு சொல்லுவாங்க, யூமனால்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து ஒரு நிலக்கரியில் இருக்கப்பட்ட ஒரு பொருள் வந்து இது ஒரு படிம பொருள் சார்.
ம். ம்.
இது என்னன்னா ரிச் கார்பன், அதிக கார்பன்.
ம்.
கார்பன் இருந்தால் தான் மண்ணில் வந்து கரிமச்சத்து இருந்தால் தான் செடியை வந்து அதை ஃபில்டர் பண்ணி செடியை வந்து எடுக்க வேரோட வளர்ச்சி வந்து தூண்டும். இது ஒரு ஹார்மோனும் வச்சுக்கலாம், செடியோட வளர்ச்சி ஓகேவும் வச்சுக்கலாம்.
ஓகே.
இது வந்து வேர் வந்து முதல் நிலையில ரெண்டு வகையான வேர் இருக்கும்.
ம்.
பிரைமரி ரூட்னு சொல்லுவாங்க, செகண்டரி ரூட். முதல் நிலை வேர், ரெண்டாம் நிலை வேர். இந்த முதல் நிலை வேரை தூண்டுறதே இந்த ஹியூமிக் ஆசிட் தான்.
ம். ஓகே.
ஹியூமிக் ஆசிட் என்னன்னா மண்ணை வந்து பொல பொல பார்க்கும், மண்ணை லூஸ் பண்ணும். நம்ம காற்று வந்து உள்ளே போய் இதை ஏர் வந்து சர்க்குலேட் ஆகும். அப்போ என்னன்னா வேரோட வளர்ச்சி இந்த துரிதமாக வந்து பரப்பத்துக்கு வந்து இந்த ஹியூமிக் ஆசிட் கொடுக்கணும் சார். இது பார்த்தா ஏக்கராவுக்கு வந்து ரெண்டு கிலோ கொடுக்கணும் சார். ரெண்டுலேருந்து மூணு கிலோ ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து மாறும். மினிமம் நல்லா குவாலிட்டியாக இருக்கிறதா ரெண்டு கிலோ வந்து போதுமானது சார்.
ஓ, இதுதான் நம்ம முதல் உரமாக கொடுக்கணும்.
முதல் உரமாக கொடுக்குறோம்.
Okay okay.
நோய் தாக்கம் வரும், தண்டல்கள் நோய் வந்து அதிகமாக வரும் ஸ்டார்டிங்கில், இந்த மழை காலத்தில் அதிகமாக வரும். அதுக்கு வந்து என்ன பண்ணால் அந்த ரெடாமல் கோல்டுன்னு சொல்லக்கூடிய மேங்கோ சோப் ப்ளஸ் மெட்டலாக்சில் கலந்து வந்து லிட்டருக்கு வந்து ரெண்டரை கிராம் என்ற கலர் அந்த உரத்துக்கு கலவையோட மிக்ஸ் பண்ணி செடிக்கு செடிக்கு வந்து அப்ளை பண்ணுறோம், ஊற்றுறோம், ட்ரென்ச்சிங் பண்ணுறோம்.
ம். அதான் ட்ரென்ச்சிங் பண்ணணும்னு சொல்கிறீங்க.
ஆங்கில தான் ட்ரென்ச்சிங் பண்ணுறோம்.
ம்.
அகழியில் வச்சு நம்ம செடிக்கு செடிக்கு வந்து மேனுவலாக ஆள்களை வச்சு வந்து ஊற்றும் போது செடியோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும், க்ரோத்தும் நல்லா பெஸ்ட்டாக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு வந்து ரெண்டு உரமுறை வந்து ட்ரென்ச்சிங் பண்ணால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும் சார்.
ஓகே, சிறப்புங்க. இப்போ ரெண்டாவது உரம், ரெண்டாவது உரம் என்ன உரம்?
ஆமாம் சார்.
முதல் உரத்துக்கும் ரெண்டாவது உரத்துக்கும் என்ன இடைவெளியில் கொடுக்கணுங்க?
சார் நம்ம செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
அதில் தான் வந்து ரெண்டாவது உரம் மாறுபடும். ஸோ வளர்ச்சி கம்மியாக இருக்கா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நியூட்ரியன்ட் வந்து சப்ளிமெண்ட் பண்ணணும்.
ஓகே.
இதுதான் வந்து பேசிக்.
ம்.
இந்த பேசிக்கில் வந்து பொதுவான முறையில் பார்த்தோம்னா ரெண்டாவது உரம் வந்து ஏழு நாள் டிஃப்ரெண்ட். நம்ம விட்டதுலேருந்து கரெக்டாக ஏழு நாள், அதாவது ஏழுலேருந்து பதினஞ்சு நாள் அந்த டேஸ் வந்து கரெக்டாக நம்ம கொடுத்தோம் சார்.
சரிங்க.
ஸோ இந்த ஸ்டேஜ் நம்ம கொடுத்தா தான் வளர்ச்சி மாற்றம். ஒரு செடி வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ்மெண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு நடவு நாற்று பருவத்துலேருந்து அதாவது அதாவது ரெண்டாவது ஸ்டேஜுக்கு போகும்.
ம்.
அது வந்து ரெண்டாவது ரெண்டு இலையிலேருந்து ஒரு ஆறு இலை எட்டு இலையாக மாறும். பக்க கிளைகள் பிரிவு தருவோம். அந்த தருவத்தில் என்ன பண்ணுவோம்னா நம்ம அதிகமாக வந்து எம்ஏபின்னு சொல்லக்கூடிய மோனோ அம்மோனியம் பாஸ்பேட் அது கொடுக்குறோம்.
ம்.
ஏன் இதில் வந்து பொட்டாஷ் வந்து மைனஸ், பொட்டாஷ் வந்து அதிகமாக தரக்கூடாது ஸ்டார்டிங்கில்.
ம்.
செடி பன்னெண்டு அறுபத்தி ஒன்று பன்னெண்டு அறுபத்தி ஒன்றுனா பன்னெண்டு பர்சன்ட் நைட்ரஜனும் அறுபத்தோரு பர்சன்டேஜ் பாஸ்பரஸ் இருக்குது.
ஸோ பன்னெண்டு அறுபத்தி ஒன்று. ம்.
ஏன் அந்த பன்னெண்டு ப்ளஸ் அறுபத்தொன்னுனா பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன் குறைவாக தரணும் ஸ்டார்டிங்கில். அறுபத்தோரு பர்சன்டேஜ் நீங்கள் பாஸ்பரஸ் அதிகமாக கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா செடியோட வேரோட வளர்ச்சி வந்து இன்னும் அதிகமாகும். ரூட் ஃபீடிங் சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்கிற நியூட்ரன் எடுத்துட்டு வர வேலையை அதிகமாகும். செடியோட பக்க கிளைகள் வளர்ச்சி வந்து அதிகமாகப்படுத்தும். பூக்கள் காய்கள் எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தும். இதுதான் இந்த முதல் நோக்கமாக இருக்குது சார். ஸோ இது வந்து ஏக்கராவுக்கு அஞ்சுலேருந்து ஆறு கிலோ வந்து பயன்படுத்தணும். இதோட என்ன பயன்படுத்தணும், ஜிங்க் சல்பேட் வந்து யூஸ் பண்ணணும் சார்.
ம். ஏன் ஜிங்க் நம்ம வந்து இரண்டாவது உரத்துல இரண்டாவது உரமா கொடுத்துருக்கீங்க?
சார் நம்ம எந்த பயிரோ வைக்கிறோங்க, நமக்கு வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக்காக கூட வச்சுக்கலாம்.
ம்.
நம்ம உடம்புல நார்மலாகவே காய்ச்சல் வந்தால் அடுத்த ஒரு எட்டு நாள் பத்து நாள் அதே வந்து க்யூர் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்
சேம் அதே மாதிரி தான் ஜிங்க் வந்து உடம்புல வந்து ரொம்ப தேவை. மண்ணை வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து அதிதீவிர பயிர் விவசாயம் பண்ணோம், மண்ணில் வந்து ஜிங்க் வந்து குறைஞ்சிருச்சு.
ம் கரெக்டாக சொன்னீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்தில் நம்ம வந்து அதிகமாக தேடினது ஜிங்க்கும் காப்பரும் தான் தேடணும்.
ஆமாம் சார், ஜிங்க் ஆமாம் ஆமாம் சார். இது வந்து நோய் எதிர்ப்பு தன்மையாகவும் யூஸ் பண்ணலாம். இது ஒரு பூஞ்சான் நோயை கண்ட்ரோல் பண்ணுறதாகவும் வரலாம்.
ம் ம்
அதனால செடியோட ப்ரொடெக்ட் ஒரு லேயராகவும் செயல்படுது சார்.
Okay okay okay.
Zinc வந்து நம்ம கொடுக்கும்போது என்னன்னா செடியோட க்ரீனிஸ் வந்து இன்னும் அதிகமாகுது.
இது அதிகமாகும். சரி சரி.
அது இல்லாமல் பக்க கிளைகளை வந்து இன்னும் துரிதப்படுத்தும், ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணும்.
ம் ஓ
இப்போ பக்க கிளை நாலு வருதுன்னா இன்னும் ஆறை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். உங்களுக்கு
ஸோ ஜிங்க் சல்ஃபேட் வந்து ஏக்கருக்கு ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ அந்த டைமில் கொடுக்கணும்.
ம் ஸோ
ஸோ பார்த்து கரெக்டாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கொடுத்து வரணும் சார்.
ஆக்சுவலாக வந்து எம்ஏபியும் ஜிங்க்கும் கலந்து கொடுக்கலாங்களா?
கலந்து கொடுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரம்மில் போட்டு கலந்துட்டு ஒவ்வொன்றா மிக்ஸ் பண்ணணும். ரெண்டும் ஒரே டைமில் மிக்ஸ் பண்ணணும்.
ம்
தண்ணி டைல்யூட் பண்ணிட்டு ஒரு தனி தனி பக்கெட்டில் டைல்யூட் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா மிக்ஸ் பண்ணணும். ஒரு சில டைம் மிக்ஸ் ஆகுது ஒவ்வொரு கம்பெனி மெட்டீரியல்ஸ். ஸோ அதுக்காண்டி சொல்கிறேன் சார் இந்த விஷயம்.
சரி சரிங்க. ஸோ இது கொடுக்கறதுனால நல்ல ஆரம்பகால வளர்ச்சி வந்து
ஆரம்ப கால வளர்ச்சி வந்து பெஸ்ட்டாக இருக்கும் சார் உங்களுக்கு.
ம்
ஸோ அப்படின்னும் போது நம்ம உர தேவையை வந்து கரெக்டாக பார்த்து பார்த்து இருக்கணும். தேவைக்கு அதிகமான உரமும் வேஸ்ட் ஆகக்கூடாது, வளர்ச்சியை சமைச்சிடறதுக்காக தான் இந்த கரெக்டான ஃபெர்டிலைசர் மெத்தட் கொண்டு போகிறோம் சார்.
ம் ஸோ ஓகே. மூன்றாவது உரம், இரண்டாவது உரத்துக்கும் மூன்றாவது உரத்துக்கும் எவ்வளோ கால இடைவெளி வேணுங்க?
ஆமாம் சார். சார் பொதுவாகவே நம்ம ஒவ்வொரு உரத்துக்கும் பொதுவான இடைவெளி ஏழு டு அதிகபட்சம் ஏழு, குறைந்தபட்சம் ஏழு, அதிகபட்சம் பத்து நாள் இடைவெளி இருந்தால் உரத்தை கொடுத்தோம் சார். அதோட வளர்ச்சி தான் நம்ம இந்த கண்ணால் பார்க்குறோம், எப்படி இருக்குது, என்ன மாதிரி சார் இந்த ஸ்டேஜ் என்னென்ன சத்துக்கள் பற்றாக்குறை வருமோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டேஜ் பை வந்து மாறும்.
ம்
மாறுறதுல பார்த்தோம்னா இப்போ ரெண்டாவது உரமாக கொடுத்துட்டோம். அது மூன்றாவது உரம் அடுத்து வந்து இருபத்தோரு நாள் கொடுக்குறோம் சார்.
ம்
ஒரு ஏழு ரெண்டு ஏழு பதினாலு நாள் கொடுத்துட்டோம். மூணாவது ஏழு வந்து இருபத்தொன்று, இருபத்தொன்று இருபத்தஞ்சு நாளுக்குள்ள ஒரு அடுத்த உரம் வந்து கொடுக்க போகிறோம்
ஸோ இருபத்தி ஒன்றாவது நாள் என்ன உரங்கள் கொடுக்கலாம்?
சார். பதிமூணு நாற்பது பதிமூணு இந்த உரத்தை கொடுக்கணும் சார்.
ம் ஸோ பதிமூணு நாற்பது பதிமூணு இது வந்து ஒரு என்பிகே உரங்கள்.
ஏன்? ஆமாம் சார், என்பிகே உரம் தான் சார்.
ம்
நைட்ரஜன் பதிமூணு, பாஸ்பரஸ் நாற்பது, பொட்டாசியம் வந்து பதிமூணு பர்சன்டேஜ் இருக்குது. ஏன் அந்த நாற்பது பர்சன்ட் பதிமூணு பர்சன்டேஜ் நைட்ரஜனும் பொட்டாசியம் பதிமூணு பர்சன்டேஜ் இருக்குன்னா இது வந்து ரொம்ப குறைவான அளவு தேவைப்படும் அந்த ஸ்டேட்ல.
ம்
அதிகமாக என்ன பாஸ்பரஸ் தான் அதிகமாக தேவை. பாஸ்பரஸ் சீக்கிரமாக பத்தும், பத்து மினிட்ஸ் உங்களுக்கு சீக்கிரமாக இழுக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு செடி.
சரிங்க.
அதை கொடுத்தீங்கன்னா தான் செடி வந்து ஸ்டார்டிங்கில் பூஸ்டப்பாக வளரும் உங்களுக்கு. நைட்ரஜன் அதிகமாக கூடனா நேர் வளர்ச்சி இருக்கும், பக்க வளர்ச்சி இல்லாமல் நோயோட தாக்கமும் பூச்சியோட தாக்கமும் இன்னும் அதிகமாக உங்களுக்கு பாதிப்பு இருக்குது. அதனால பாஸ்பரஸ் உரம் தான் அதிகமாக கொடுக்கணும் சார்.
நல்ல வேர் வளர்ச்சி வராது.
நேர் வேர் வளர்ச்சி வந்தால் தான் உங்களுக்கு பக்கத்துல இருக்க கிளைகள் காய்கள் வரும், இல்லை வராது சார்.
ம் ஓகே ஓகேங்க. இது என்ன ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
சார் ஏக்கர் அஞ்சுலேருந்து ஆறு பொதுவாக ஃபெர்டிலைசர் அஞ்சுலேருந்து ஆறு கிலோ, அதோட தேவையை பொறுத்து மாறுபடும் சார்.
ம். வாட்டர் சாலிபிள்ன்றது நம்ம அஞ்சுலேருந்து ஆறு கிலோ போதுமானது.
ஆறு கிலோ போதுமானது.
சரிங்க. இரண்டாவது உரமா என்ன? அது மூன்றாவது உரத்தில் இரண்டாவது உரமா?
அதில் என்னன்னா ரெண்டாவது உரம் பார்த்தா பயோசைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது கடல் பாசி உரங்கள் சொல்லுவோம். நீங்கள் ஆல்ரெடி நம்ம கேள்விப்பட்டு தான், நம்ம கடலில் வந்து நிறைய அமினோ அமிலங்கள் இருக்குது.
ம். ம்.
அது இல்லாமல் மீன் இருக்குது. மீனில் வந்து நிறைய அந்த கழிவுகளில் அந்த என்ன பண்ணுறாங்க, அதை வந்து அந்த மீனோட கழிவுகளிலிருந்து இந்த செடிகள் வரும், பாசிகள் வரும். அந்த பாசி வந்து பிரித்து எடுத்து செ செறிவூட்டப்பட்டு பிரித்து வந்து என்ன பண்ணால் செடிக்கு கொடுக்கணும். இதனால என்ன நடக்கும்னா அமினோ அமிலங்கள் செடிக்கு கொடுக்கும்போது ஒரு இமீடியட் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். அது இல்லாமல் அந்த ஃப்ரூட் குவாலிட்டி மெயின்டைன் ஆகும். ஃப்ளவர் வந்து பூ வந்து உதிர்வு வந்து ரொம்ப ரொம்ப குறைக்கும்.
ம்.
நோய் எதிர்ப்பு தன்மையோட செடி வந்து புஷ்டிக்காகவே இருக்கும் சார். நல்லா சா நல்ல புஷ்டியாக இருக்கும் பார்த்தாவே.
ஓ, நல்ல புஷ்டியா இருக்குன்றீங்க.
ஸோ கிராப் சூப்பராக வந்திருக்குப்பா, நம்மளே ஒரு நம்மளை அறியாமல் போயிட்டாங்க நினைப்போம் சார் அந்த இடத்துல.
<laughs> கடல் பாசி சீவீடு வந்து நம்ம கொடுக்கணும்.
அதுக்கு வந்து கடல் பாசி கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும்
சீவீடு எக்ஸ்ட்ராக்ட் வந்து எவ்வளோ கொடுக்கலாம்?
சார். ரெண்டு லிட்ரு நீங்கள் இல்லை, நீங்கள் வந்து பதிமூணு நாற்பது பதிமூணு இல்லைன்னா நீங்கள் வந்து அஞ்சு லிட்டர் மாற்றி கன்வெர்ட் பண்ணி கொடுத்துக்கலாம் சார்.
ம். கொடுத்துக்கலாம்.
ஆமாம், சீவிடி கொடுக்க ஓகே தான்.
மூன்றாவது வாரம் வெறும் சீவீடு மட்டும் கொடுத்தா கூட போதுமானது.
நம்ம ஆல்ரெடி நமக்கு பெட்டில் கொடுத்துருக்கோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி கம்மி பண்ணிட்டு இதை அதிகப்படுத்திக்கலாம் சார்.
ம். சரி சரிங்க. நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.